இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் ட்ரீம் லேக். கனவு அப்படின்றது எல்லாருக்கும் நார்மலாக வர விஷயம்தான். ஒரு சில கனவு மார்னிங் நம்ம எழுந்த உடனே மறந்து போயிடும். இன்னும் ஒரு சில கனவுகள்லாம் மார்னிங் நம்ம எழுந்தக்கப்புறமும் நமக்கு உண்மையாகவே நடந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி கனவுகள் நமக்கு மறக்கவே மறக்காதான். இதே மாதிரி தான் ஒருத்தருக்கு ஒரு ட்ரீம் வந்திருக்கு, அது அவர் லைஃபையே திருப்பி போட்டுதுன்னு சொல்லலாம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கே அப்படின்றவர் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் நார்மலாக ரொம்ப சில்லான பர்சன் தான். அஃபிஷியலாகவும் சரி பர்சனலாகவும் சரி அவருக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. அவர் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்திருக்காரு. வீக் டேஸ் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு வீக்கெண்டில் அவர் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாராம். அவருக்கு மேரேஜ் ஆகி 2 பசங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஹாப்பியாக அவர் இருக்கிறதெல்லாம் அந்த ட்ரீம் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான். அது என்ன ட்ரீம் அப்படின்னா, ஒரு நாள் இவர் ரொம்ப டீப் ஸ்லீப்பில் இருக்காரு. அப்போ இவருக்கு ஒரு கனவு வந்து, அது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய லேக்ல கரையில இவர் நின்றுட்டு இருந்திருக்காரு எர்லி மார்னிங்ல. அப்போ மேக கூட்டங்கள்லாம் இவரை தாண்டி ஸ்லோவா மூவ் ஆகுது. இதுதான் அந்த கனவு. இந்த கனவு அவருக்கு வந்ததும் மார்னிங் அவருக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி அவர் ரொட்டீன் ஒர்க்கை அவர் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. மறுபடியும் 2-3 டேஸ் கழிச்சு அதே கனவு வருது. அதே மாதிரி இவர் ஒரு பெரிய லேக்கோட கரையில நின்றுட்டு இருந்திருக்காரு. மேக கூட்டங்கள்லாம் அப்படியே ஸ்லோவா மூவ் ஆகி போகுது. இதையும் அவரு பெருசா எடுத்துக்கல. மறுபடியும் நெக்ஸ்ட் வீக் இதே கனவு ரிப்பீட் ஆகுது. வெப்சைட்ல போய் இதுக்கு என்ன மீனிங்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறாரு. ஒரு ஒரு வெப்சைட்ல ஒரு ஒரு மாதிரி போட்டிருக்கு. ஆனா எல்லா வெப்சைட்லயும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் டிஃபால்ட்டா போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒருத்தரோட கனவுல பெரிய லேக் வந்துச்சு அப்படின்னா அவங்க லைஃப் ரொம்ப சந்தோஷமா மாறப்போகுதுன்னு அர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இதனால கேக்கு ரொம்பவே சந்தோஷமா ஆயிடுச்சு. ஆனா ரிப்பீட்டடா இந்த ட்ரீம் வரவே இவருக்கு ரொம்ப எரிச்சலும் ஏற்படுது. இவரால எந்த ஒர்க்குமே நார்மலா பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாம ஒய்ஃப் கிட்டையும் பசங்க கிட்டையுமே இவரு பேசுறத ஸ்டாப்பும் பண்ணிடுறாரு. எப்பயுமே ஒரு மாதிரி டிப்ரெஷன்லயே இந்த கனவு எதனால நம்மளுக்கு மறுபடியும் வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்திருக்காராம். அந்த டைம்ல தான் நம்ம ஒர்க் இப்படி ஸ்பாயில் ஆகுதே அப்படின்னு இவரு டாக்டர் கிட்ட கவுன்சிலிங்கும் போயிருக்காரு. அதுக்கு டாக்டர், உங்களுக்கு சின்ன வயசுல தண்ணியில ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவரும் யோசிச்சுட்டு, ஆமா, என்னோட 15வது வயசுல நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு கிணத்துல குதிச்சுட்டேன். அவங்களுக்கு ஒரு அளவுக்கு நீச்சல் தெரியும், எனக்கு தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லி நான் அதுல குதிச்சுட்டேன். அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாங்க. நான் ரொம்பவே தத்தளிச்சிட்டேன். பக்கத்து காட்டுல வேலை செஞ்சவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் கத்தனதை பார்த்து என்னை வந்து சேவ் பண்ணிட்டாங்க. ஆனா இது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் நான் நீச்சல் கத்துக்கிட்டு நல்லா ஸ்விம் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு கே சொல்றாரு. பட் டாக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுதான் பிரச்சனை, இது வந்து ஒரு ட்ராமாவா உங்களுக்கு உருவாகி இருக்கு. இதனால தான் தண்ணி சம்பந்தப்பட்ட அந்த லேக் மறுபடியும் உங்களுக்கு கனவுல வந்துட்டே இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. கேக்கு இந்த கனவுனால தூக்கம் இல்லாம இருந்ததுனாலையும் ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்ததுனாலையும் டாக்டர் அவருக்கு மெடிசன்ஸ்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்றாரு. அவரும் 2 வீக்ஸ் அந்த மெடிசனை ஃபாலோ பண்றாரு. அப்ப அந்த 2 வாரம் அவருக்கு ட்ரீம் வரவே இல்லையா. மூணாவது வாரம் கே இந்த மெடிசன்லாம் நிறுத்திடுறாரு. அதுக்கப்புறம் 4th week மறுபடியும் இந்த கனவு வருது. முதலையாவது அந்த லேக்ல இவரு நின்னுட்டு இருக்க மாதிரி இவருக்கு கனவு வந்தது. இந்த வாட்டி அதே மாதிரி லேக்ல இவரு கரையில நின்னுட்டு இருக்காரு. ஆனா ஏதோ ஒரு விஷயம் இவரை அந்த லேக்ல குதி அப்படின்னு சொல்ற மாதிரி இவருக்கு கனவுல தெரிஞ்சிருக்கு. மறுபடியும் கே ரொம்பவே பயந்து போய் டாக்டர் கிட்ட இந்த ஒரு விஷயத்த கால்ல கேட்கிறாரு. அதுக்கு அவரு உங்களுக்கு டிப்ரெஷன் மறுபடியும் ரொம்ப அதிகமாயிடுச்சு, நீங்க ஒரு 10 நாள் லீவ் எடுத்துட்டு உங்க ஃபேமிலி கூட எங்கேயாவது வெளியே போயிட்டு வாங்க, அப்ப நீங்க பெட்டரா ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு டாக்டரும் சொல்லியிருக்காரு. இதனால அவரு ஃபேமிலியை கூட்டிட்டு ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கும் போறாரு. ரொம்ப நேரமா கார்ல டிராவல் பண்ணிட்டு வந்ததுனால ஒரு இடத்துல காரை நிறுத்துங்க, ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு கே சொல்றாரு. காரையும் நிறுத்திடுறாங்க. கே உடனே இறங்கி நின்று திரும்பி ஒரு விஷயத்த பார்க்கறாரு. அது என்ன அப்படின்னா அவர் கனவுல வந்த அதே லேக்கை தான் அவரு பார்க்கறாரு. அதை பார்த்த உடனே கே அப்படியே உறைஞ்சு போய் அந்த இடத்துலயே நிக்கிறாரு. கடைசியா வந்த கனவுல யாரோ ஒருத்தங்க இவரை அந்த லேக்குள்ள குதி அப்படின்னு சொல்ற மாதிரி இவருக்கு தோணுச்சுல்ல, அதே மாதிரி உண்மையாகவே அவர் அந்த லேக்கோட கரையில நிற்கும் பொழுது இவருக்கு தோணிருக்கு. இதனால இவரு ரொம்ப பயந்து போய் உடனே கார்ல ஏறி உக்காந்துருக்காரு. கேக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, இந்த லேக் நம்மளை கண்டிப்பா சும்மா விடாது அப்படின்னு. இதுதான் இந்த ட்ரீம் லேக்குக்கு பின்னாடி சொல்லப்பட்ட கதை. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.